இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
சென்னை Valasaravakkam பகுதியில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் விற்பதாக ரகசிய தகவல் வந்துள்ளது. போதை தடுப்பு பிரிவு போலீசார் தீவிரமாக கண்காணித்து வந்தனர். சந்தேகத்தின் பேரில் நெசப்பாக்கத்தைச் சேர்ந்த விக்னேஸ்வரனை விசாரித்தனர். அவரிடம் மெத்தபெட்டமைன் சிக்கியது. அவரது நண்பர் வெங்கடேஷ்குமாரும் கைதானார். போலீசாரின் கிடுக்கிப்பிடி விசாரணையில் நடிகை மற்றும் துணை நடிகைகளுக்கும் இதில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. திரைப்பட நடிகை அஞ்சு கிருஷ்ணா மற்றும் துணை நடிகை வின்சி என்ற நிவேதா விசாரணை வளையத்துக்குள் வந்தனர். அவர்களது நண்பர்களான கார்த்திக் ராஜா, யஷ்வந்த், ஸ்ரீராம், ஆல்வின், தமிம் நிஸ்வான் என லிஸ்ட் நீண்டு கொண்டே போனது. அனைவரையும் கைது செய்தனர். மெத்தபெட்டமைன் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள், இதை பயன்படுத்தும் கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. பெங்களூருவிலிருந்து போதைப் பொருளை வாங்கி வந்து விற்றது மட்டுமல்லாமல் தங்கியிருக்கும் வீட்டில் நடிகைகளுடன் போதை பார்ட்டியும் நடத்தி வந்துள்ளனர். தொடர்புடைய நபர்கள் குறித்து Valasaravakkam போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மலையாளத்தில் ஆகாசம் கடன் என்ற படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமான அஞ்சு கிருஷ்ணா வெள்ளிமலை என்ற தமிழ் படத்தில் நடித்துள்ளார்.